அவர்களையும் வருக வருக என இருகரம் கூட்டி வரவேற்கிறோம். அவர்களுக்கு மாலை மரியாதை அளிக்க கேடி டாப்பா சார்பாக கௌரவிக்கப்படுகிறது.
டீம் கேப்டன் ரெடியா? கயிறு வாங்க, கயிறு வாங்கண்ணே.
அண்ணன் ஆதி அண்ணன் அவர்களுக்கு கேடி டாப்பா சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி ரசிகர் பட்டாளத்தை பெற்றிட்ட மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
அண்ணன் ஆதி அவர்களுக்கு மாலை மரியாதை
ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் முடிந்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு
அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் ஐயனார் ஊர்காவலன் துணையோடு குருவித்துறை சண்டியர் பவித்திர நினைவு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டிகளிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் குருவித்துறை சண்டியர் பவித்திர நினைவு குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சிகளை களம் காண்பதற்காக பொன்குண்டு பட்டி சிங்கம்மாள் துணையோடு அமல்நாதன் நினைவாக பச்சைமட்டை அஜய் தேவர் அவர்களே டேஞ்சர் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் GM Udaya Velu brothers Thirumanapathi KMKS Gopal நண்பர்களும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து 9வது சுற்று நிகழ்ச்சியாக மஞ்சமலை நாடு பாறைப்பட்டி ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியாக மஞ்சமலை நாடு பாறைப்பட்டி ஸ்ரீ ராக்காளியம்மன் துணையோடு அம்மாட்சி மாட்டியவாரி சிவா அவர்கள் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற வடமாடு புகழ் வாடிவாசல் புகழ் மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன், விளையாட்டு மேம்பாட்டு துறையினுடைய அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு மதுரை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் அலங்காநல்லூர் கிளை கழகத்தின் சார்பாகவும் பெரிய ஊர்ச்சேரி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் கேடி டாப் பாய்ஸ் மற்றும் மல்லாத்து பிரதர்ஸ் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற
கரூரை சேர்ந்த அண்ணன் சைரன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
மாபெரும் இரண்டாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியில் தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கீழையூர் தனபால் தேவர் அவர்கள் கோச்சடையான் காலை. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே திரும்பும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் ஐயனார் ஊர்காவலன் துணையோடு குருவித்துறை சண்டீர் பவித்திர நினைவுக்குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தமிழகத்தில் தமிழனுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டிற்கு தடை என்று வந்தவுடன் வாடி வாசலில் எங்கு காளைகள் கலக்காமல் வீடு வாசலில் நாங்கள் பாரம்பரியமான பொங்கல் விழாவை கொண்டாட மாட்டோம் என்கின்ற நோக்கத்தோடு தமிழர்களுடைய தலைநகரான சென்னை மெரினா கடலில் இரண்டாவது மிகப்பெரிய போராட்டமாக உருவெடுத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் இந்த ஜல்லிக்கட்டு விழா தொடர்ந்து அனைத்து மாவட்டங்களில் நடப்பதற்கு உறுதுணையாக இருந்த அத்தனை ஜல்லிக்கட்டு ரசிகர்களுக்கு இந்த தருணத்தில் உகனான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றன. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அழிந்திடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். காலை களம் அழிந்திடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். 5 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கீழையூர் தனபால் தேவர் அவர்கள் கோச்சடையான் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படி புரிஞ்சே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் குருவித்துறை பவித்ரன் சண்டியர் நினைவுகள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதனை தொடர்ந்து எட்டாவது சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் பொன்குண்டுப்பட்டி சிங்கம்மாள் துணையோடு அமல்நாத் நினைவாக பச்சைமட்டு அஜய் தேவர் அவர்கள் டேஞ்சர் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் GM Udaya Velu brothers Thirumanapathi MKS Gopal அன்பு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். அதனைத் தொடர்ந்து ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியாக மஞ்சமலை நாடு பாறைப்பட்டி ஸ்ரீ ராக்காயம்மன் துணையோடு அம்மாசி மாட்டு வியாபாரி சிவா அவர்களது காலை. அந்த காலை நிகழ்வதற்காக மதுரை மாவட்டம் வாடிவாசல் புகழ் வடமாடு புகழ் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து 10வது சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் உள்ள மணல்வேட்டுப்பட்டி சங்கிலியான் சாமி கோவில் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வாடிவாசல் புகழ் மல்லாத்து பிரதேச நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெரிய ஊர்சேரி லிங்கேஷ் திலீபன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அட்டப்பட்டி அரிட்டாப்பட்டி கவிதாஸ் பாலாஜி சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்க உள்ளார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளும் பெறுவதற்கு காலையா காலையர்களா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கீழையூர் தனபால் தேவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? குருவித்துறை பவித்திரன் சண்டியன் நினைவுக்குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையா காலையர்களா? காலையா காலையர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தங்களும் சிறப்பு பரிசுகளும் பெறுவதற்கு காலையா காலையர்களா?
தமிழகத்தினுடைய துணை முதல்வர், விளையாட்டு மேம்பாட்டுத்துறையினுடைய அமைச்சர், இளைஞருடைய எழுச்சி நாயகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் பெரிய ஊர்ச்சேரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே நீங்கள் எல்லாம் அவருடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற ஏழாவது சுற்று நிகழ்ச்சியாக களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் உள்ள கீழையூர் தனபால் தேவர் அவரது கோச்சடையான் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலையினை எப்படியே முடித்த மதுரை மாவட்டம் குருவித்துறை சண்டியர் பவித்ர நினைவு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டிகளையும் கடுமையான போராட்டத்திலையும் வரிசையும் சிறப்பு பரிசையும் வெள்ளி நாணயத்தையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காளையா 9 வீரர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 10,001 பெறுவதற்கு மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, அலங்காநல்லூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க மாத்திருவா நீங்கள் எல்லாம் அவருடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற தமிழகருடைய பாரம்பரியமான வீர விளையாட்டான வடமஞ்சி விரட்டை மீட்டெடுத்து கொடுத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும், அந்த போராட்ட கழகங்களுக்கு அனுப்பிய தாய் தந்தைகளுக்கும், வாடி வாசல் திறக்குமாறு வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி மீட்டெடுத்துக் கொடுத்த அனைத்து பொதுமக்களுக்கும் இந்த தருணத்திலேயே கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு தமிழகத்தினுடைய வீரர்களே காலை களம் அமைக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். காலை களம் அமைக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழகத்தினுடைய துணை முதல்வர், இளைஞருடைய எழுச்சி நாயகர், விளையாட்டுத்துறையுடைய மேம்பாட்டுத்துறையுடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் பெரிய ஊர்ச்சேரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக மிக சிறப்பான முறையில் இரண்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. வடமாடு திருவிழாவிலே நீங்கள் எல்லாம் அவருடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு ரசிகர் பட்டாளத்தையும் கொண்ட மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே மேலூருக்கு அருகாமையில் உள்ள கீழையூர் தனபால் தேவர் அவரது கோச்சடையான் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையினை எப்படியும் பிடித்து நாங்களும் சளைத்தவரல்ல, நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற குருவித்துறை சண்டியர் பவித்ரன் நினைவு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். எங்க மாத்திருவா உயரமான கால, சீட்டி கொம்பு கால, ஏறுவாள் கால. பரிசு தொகையை பெறுவதற்கு குருவித்துறையா கீழையூரா? எங்க பக்கம் ரசிகர் ரொம்ப அமைதியா இருக்க. நல்ல மாடு டீம், நல்ல டீம். எங்க பக்கம் எல்லாம் விசிலடிக்க பார்க்கலாம். இன்றைய வீரம் நிலைநாட்ட போவது பெரிய ஊர்ச்சேரி வடமாடு களத்திலேயே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் வெள்ளி நாணயத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? எங்க பாத்துருவா? ஒரு அண்ணன் சொல்றாரு மாடு சூப்பர் மாடு வெளியேறி இருக்கிறாரு. ஒரு அண்ணாச்சி சொல்றாரு டீம் நல்ல டீம் தான் சொல்றாரு. எங்க பாக்கலாம், எங்க விசிலடிக்க பார்க்கலாம். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய பெரிய ஊர்ச்சேரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக மிக பிரம்மாண்டமான முறையில இரண்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே மதிய வேளையிலேயே கண்ணுக்கு விருந்தளிக்கும் விதமாக ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை. மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே வாடி வாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மேலூருக்கு அருகாமையில் உள்ள வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த தனபால் தேவரது கோச்சடையான் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையினை எப்படியும் பிடித்த இதனை தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் பொன்குண்டுப்பட்டி சிங்கமால் துணையோடு அமல்நாத நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் டேஞ்சர் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் GM Udayavel brother Thirumanapathi MKS Gopal நண்பர்கள் உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். பொன்குண்டுப்பட்டி மாட்டினுடைய உரிமையாளர் உடனடியாக மைதானத்துக்கு கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் GM Udayavel brother Thirumanapathi MKC Gopal நண்பர்கள் உடனடியாக வாடிவாசல் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தற்சமயம் களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் உள்ள கீழையூரை சேர்ந்த தனபால் தேவர் அவரது கோச்சடையான் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் முடித்து மதுரை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம். நாங்களும் சலித்தவர்கள் அல்ல, நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் குருவித்துறை சண்டியர் பவித்திரன் அவரது நினைவு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டிகளையும் கடுமையான வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். எங்க பார்க்கலாம் வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 10,001ஐயும் சிறப்பு பரிசு வெள்ளி நாணயத்தையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காளையா 9 வீரர்களா? வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது, வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. தமிழகத்தினுடைய துணை முதல்வர், இளைஞருடைய எழுச்சி நாயகன், விளையாட்டு மேம்பாட்டு துறையினுடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடத்தப்படுகின்ற
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டினா இல்லையா? போட்டி எங்க பாத்துருவான்? மாடு நல்ல மாடு, டீமும் நல்ல டீமு, எங்க பாத்துருவான்? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் கீழையூருக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் குருவி துறைக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் நல்ல கால, டீமும் நல்ல டீம். எங்க பார்த்து ஜோர எழுதிட்டு பாப்பா. கை தட்டுங்கள், சீட்டி எறியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. எங்க மாத்திரம் ஜோரா விசில் கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள், சீட்டி எறியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடா, மதுரை மாவட்டம் குருவித்துறை பவித்திர நினைவுக்குழு வீரர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? ஓட்டின கடைசி 3 நிமிடம். வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அப்படியே உட்காருங்க. சச்ச பிள்ளையர் இறங்கினா கை தூக்கிட்டே இருக்கணும். தம்பி 3ஆம் நம்பரு இறங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையா காலையர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டம். அப்படியே இந்த முன்னாடி உட்கார்ந்து தம்பி, சாமி சட்டை உட்காருங்க. உங்களுக்கு என்ன வேணும்? கீழே உட்காருங்க தம்பி, அமைதியா. மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கீழையூர் தனபால் தேவர் கோச்சடையான் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு. அண்ணே அதை வீரர்களை கேட்டுட்டு தானே ஒண்ணு பின்னிக்கிடுச்சுன்னா. காளையா கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. வீரர்கள் வெற்றி பெற்றார்கள். வாட்ட விட்டுருங்க. இப்ப பார்த்து சூதானமா இருங்க, முள்ள இருங்க, நிதானமா இருங்க. அண்ணே கொஞ்சம் மாட்டுக்கு முன்னாடி போற சேப் சட்டை கொஞ்சம் ஓரமா வாங்கண்ணே. சிறப்பான சுற்று, 18 நிமிடங்கள் 17 வினாடிகள். சிறப்பான சுற்று.